இன்றைக்கி நம்ம புடலங்காய் போட்டு உருண்டை குழம்பு வைக்க போகிறோங்க. புடலங்காய் உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். சிலவங்களுக்கு வந்து உருண்டை குழம்பு வந்து உருந்து போயிருங்க. அந்த மாதிரி உருந்து போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். புடலங்காவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், உருண்டையும் உள்ளே இருக்கிறத சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இப்போ உருண்டை குழம்பு பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு புடலங்காய் எடுத்துக்கேன், நீள புடலங்காய் வாட்டு. இங்கே சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. இங்கே எந்த அளவுக்கு மசாலா அரைக்கிங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க. மேலே இருக்கிறத வந்து நம்ம இப்படி சீவி எடுத்துக்கலாம். தோலை வந்து சீவி எடுத்துக்கணும். மேலே இருக்கிறத கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. சைடில் இருக்கிறத துறை போட்டுருங்க. ஓரத்தில் வந்து நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக வேணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது உள்ளுக்கு வந்து மசாலா வைக்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு எடுத்துருக்கேன் நான். இந்த மாதிரி ரவுண்டு சைஸில் கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளுக்கு இருக்க விதையெல்லாம் எடுத்துடணுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உள்ளுக்கு விரல வச்சு இப்படி குத்துனீங்கன்னா விதை அப்புறம் வெளியில் வந்துடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. சிலவங்க வந்து உருண்டை குழம்பு வச்சாங்கன்னாக்கா உருந்து போயிடும். அந்த மாதிரி உருந்து போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து வச்சு கடலை பருப்பு ஒரு டம்ளர் ஊற போட்டு வச்சுருக்கேன் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு மா மசாலா வந்து கட்டியாக வேணுங்க. அதனால் தண்ணி ஆட் பண்ணாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லித்தழை ஆட் பண்ணிக்கணுங்க. மல்லித்தழை, பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. நம்ம வடைக்கு பருப்பு வடைக்கு எப்படி போடுவோமோ அதே மசாலா பருப்பு தான் சேர்க்க போகிறோம். மசாலாவும் அதே மசாலா தான் சேர்த்துருக்கோம். நம்ம அது எண்ணெயில் தட்டி போடுவோம். இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோங்க. வந்து மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ புடலங்காய்க்குள்ளே வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இருத்தி அமுக்கி வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் புடலங்காவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இதே மாதிரி பாசி பருப்புலையும் நீங்கள் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாசி பருப்புனா ரேசாக வறுத்துக்கோங்க, வறுத்து பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்க மாவை ரெண்டு உருண்டை உருட்டியிருக்காங்க. இது குழம்புக்கு ஒரு தேங்காய் அரைச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், உளுந்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறேன். வெள் பூண்டு ஒரு பூண்டு முழு பூண்டாட்டு உரிச்சு எடுத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அப்புறமா தக்காளிங்க. தக்காளி நல்லா பச்சை வாடை போதிலையும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காவை ஆட் பண்ணிடலாம். தேங்காவை கொஞ்சம் ஒரு செகண்டு ஃப்ரை பண்ணால் போதும். தேங்காவை நீங்கள் வறுத்து அரைக்கணுனாலும் அரைச்சிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதோட இப்போ புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கணுங்க. நம்ம கடலை பருப்பு போட்டு பண்ணதுனால குழம்பு வந்து சீக்கிரம் திக்காயிரும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. இதே மசாலாலாம் நீங்கள் சுண்டவத்தை போட்டு மணத்தக்காளி போட்டும் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை போட்டுக்கலாம். புடலங்காய் உருண்டை குழம்பு ரெடிங்க. உருண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உருண்டையும் கரையாது, நமக்கு ம புடலங்காயில் இருக்க மசாலாவும் கரையாதுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. ஒன்று கூட உருந்து போகாமல் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். உருண்டையுமே நமக்கு உருந்து போகலை, நல்லா கிடச்சிருக்கு பாருங்கள். புடலங்காய்க்குள்ளே மசாலா வெளியில் வரவே இல்லை. அதே மாதிரி உருண்டையும் கரையவே இல்லைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு செகண்டு மூடி வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பராட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. புடலங்காய் உருண்டை குழம்பு. மல்லித்தழை தூக்கிடலாம் நம்ம. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மல்லித்தழை தூக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.